S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மேடம், வந்து மாமன்ற உறுப்பினர்களுக்கு இது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து, ஏன்னா இவங்க வந்து இப்போ நகராட்சி மாநகராட்சி பணியாளர்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, எல்லாம் ரைட்டு கொண்டு இருக்கீங்க. ஒவ்வொரு வார்டில் இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்களுக்கு கைட்லைன் கொடுத்துருக்கீங்களா? அதே போல் முக்கியமான வட்ட செயலாளராகட்டும் பகுதி செயலாளராகட்டும் அவங்களுக்கு எந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க? ஏன்னா முக்கால்வாசி பிரச்சனையே வர்றது அங்கிருந்து தான். ஏன்னா அவங்க வந்து அகற்றாமல் இருக்கணும், கட்சிக்காரங்க ஒருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்துறதுனால தான்.
இல்லை, மா மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் இப்போ டெப்ரிஸ் வேஸ்ட்டு அப்படின்றது நம்ம பிஆர்ஆர் ரோட்ஸில் வந்து முற்றிலுமாக ஹெட் ஆஃபீஸ்லேருந்து அகற்றப்படுது, சாலைகளில் இருக்கும் பொழுது அகற்றப்படுது. இன்டீரியர் ரோட்ஸில் வந்து இந்த ஒன் டன்குள் ஒன் மெட்ரிக் டன்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் தான் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. அது லோக்கல் ஏஇஸ் தான் வந்து ஆய்வு மேற்கொள்ளணும் ஆய்வு மேற்கொள்ளணும் சம்டைம்ஸ் மாமன்ற உறுப்பினர்கள் வந்து பப்ளிக்கோட கிரீவன்சஸ் வச்சுட்டு ஏஇக்கு சொல்லுவாங்க ரிமூவ் பண்ண சொல்லி. அதை உடனே உடனே அகற்றணும், ரெண்டு நாள் மூன்று நாள் கூட தாமதிக்காமல் உடனே உடனே அகற்றணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறது.
இல்லை இல்லை இதில் வந்து ஒரு விஷயத்தை தெளிவு மே மனு மேயர் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அபராதம் விதிப்பது வந்து எங்கள் நோக்கம் இல்லை, ஒரு அது ஒரு அவேர்னஸ்க்காக தான். அது முதல்ல அவங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க, அவருக்கான கால அவகாசம் கொடுப்பாங்க. அந்த கால அவகாசத்தை மீறின பிறகுதான் அதுக்கு அபராதம் விதிக்கின்ற முறை வரும். அபராதம் விதிப்பது என்பது எங்கள் நோக்கம், மாநகராட்சியின் நோக்கம் அல்ல, ஒரு அவேர்னஸ்க்காக தான் அதை சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தெளிவுபடுத்திக்கணும்.
ஆனால் இந்த கட்டிடக்கலையில் போகும்போது அப்படியே ஓப்பனாகவே கொண்டு போகிறாங்க. அதை வந்து மூடி கொண்டு போக சொல்லலாம்ல. ஏன்னா நிறைய வந்து மறந்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை இல்லை இது வந்து அபதாரம் மறுபடியும் சொல்கிறேன், ஃபைன் இம்போஸ் வந்து மாநகராட்சியோட நோக்கமே கிடையாது. ஃபைன் வந்து நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அந்த தனியாரிடம் தெரிவித்து அவங்க அப்பவும் அதை அப்ரூவ் படுத்தலைன்னா ஃபிஃப்டீன் டேஸ் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஃபைன் இம்போஸ் பண்ணுவோம். ஃபைன் எடுத்தோடனே ஃபைன் இம்போஸ் பண்ணுறது மாநகராட்சியோட நோக்கம் இல்லை. சென்னையை தூய்மையாக வைத்துக்கொள்வது மட்டுமே மாநகராட்சியோட நோக்கம். ஆமாம், ஒன் பதினைந்து மண்டலங்களுக்கு உட்பட்டு ஒவ்வொரு மண்டலங்களுக்கும் ஒரு ஒரு பகுதி வந்து நியமிக்கப்பட்டிருக்கு இந்த கட்டிட கழிவுகள் போடுறதுக்குன்னு. ஒரு மெட்ரிக் டன்குள்ளே வருது அப்படின்னா பொதுமக்களே அதை வந்து அந்த மண்டலத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் போடலாம். அதிகமாக சேருது அப்படின்னா மாநகராட்சிக்கு தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு மாநகராட்சியிடம் வாகனங்கள் வழங்கப்படும். அந்த வாகனங்கள் மூலியமாக வந்து கொடுங்கையூர் பகுதியோ இல்லை பெருங்குடி பகுதிகளோ அப்ரூவ் படுத்திடலாம். அது மாநகராட்சி கையெடுத்துக்கும், அது தனியாரிடம் வராது.
மேடம், ஒரு பயிற்சி வகுப்பு, அவர் ஒரு அத்தனை இன்ஜினியர்ஸ் வந்திருக்காங்க, ஏன் தமிழ் தாய் வாழ்த்து பாடல? ஏன்னா ஒரு மேயர் துணை மேயர்னா இது கவர்மெண்ட்டுடைய மாநகராட்சியுடைய நிகழ்ச்சி
இல்லை இல்லை இது வந்து ரொட்டீன் இல்லை இல்லை இது வந்து அரசு நிகழ் இல்லை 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 இல்லை
இது வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
சாதாரணமாக இருக்கிறதுக்கு இல்லை இல்லை நீங்கள் என்னதான் சொன்னாலும் கூட ஒரு பயிற்சி வகுப்பு மேலே ஸ்டேஜில் இருக்கிறீங்க, வரவேற்புரை அரசு விழா வேற, அது அரசுனா மாநகராட்சி விழா, ஏன் தமிழ் தாய் வாழ்த்து பாடல?
இல்லை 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 இது பயிலரங்கம். இல்லை இல்லை இது மதிப்பிற்குரிய நிருபர் அவர்களுக்கு இது பயிலரங்க நிகழ்ச்சி தான். இது அரசு வந்து தொடக்க விழாவோ அது நிகழ்ச்சியில் இல்லை, இது பயிலரங்கம்
இந்த பயிலரங்கத்துடைய தொடக்க
இது வந்து கடந்த மன்றத்திலே வந்து கடந்த மன்றத்திலே வந்து இதற்கான பொருள் வந்து வைக்கப்பட்டு நடைமுறைக்கு
பயிலரங்கம் தான். இது சும்மா எங்களுக்குள்ள ஒரு கலந்துரையாடல் தான்.
இல்லை, நீங்க
இந்த மாதம் வர
இது எங்களுக்குள்ளே இல்லை
சுமூகமான
கேள்வி கேட்டா பதில் சொல்ல விடணும்ல.
எங்களுக்குள்ளே இருக்கிற கலந்து வேற
இல்லைங்க, இது வார்டு எங்க ஒவ்வொரு நிகழ்ச்சி தாங்க. ஒரு
இல்ல, நீங்க நீங்க விஷய விஷயத்தை திசை திருப்பாதீங்க. இது வந்து இது ஒரு எங்களுக்குள்ள ஒரு கலந்துரையாடல் தான், அதிகாரிகளுக்குள்ள ஒரு கலந்துரையாடல் தான்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.